யாருக்கும் பயப்பட மக்களோட சேவையை செஞ்சீங்க. மக்களுக்கு என்ன முறையில கேளுங்க, நம்ம செய்வோம். நம்மளாம் அன்றாடம் உழைக்கிறோமா? 700, 500, 600 அன்றாட உழைப்பாளி தான். எல்லாம் ஒருத்தர் 100 ரூபாய் 200 ரூபாய் சேர்த்து வச்சு மக்களுக்கு கொடுக்குறான். மக்களுக்கு அன்றாட உழைப்பு தான். ஏதோ படிச்ச மக்களுக்கு, ஏதோ இல்லாத பிள்ளைங்களுக்கு, படிப்பு கல்வி அறிவு இல்லாதவங்களுக்கு அவங்களால முடியும். ஏகப்பட்ட பிள்ளைங்களுக்கு நம்ம 28 வருஷத்துல அதை செஞ்சுட்டு நல்லா புரிஞ்சுக்கங்க. அதனால நம்மளோட கட்சி.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் தான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு தம்ப்நெயிலில் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க என்னத்தை பற்றி பேச போகிறேன்ட்டு. ஆமாங்க, உங்களுக்கு தெரியும் எலெக்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, 4ஆம் தேதி என்னமோ ரிசல்ட்டுன்னு அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் டிவிக்கோட பரபரப்பான அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ தெரியும், ஸ்கூலோட தளபதி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணுறதா இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், கொடி, அரசியல் அறிவிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா எலெக்ஷனோட ரிசல்ட் அப்புறமா தான் வரும். ஸோ அது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வராதுன்னு சொல்லியாச்சு. ஸோ அதோட விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது நடுவில் நம்ம சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் எல்லாம் கம்மியாச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சிகள் பண்ணால் மட்டும் தான் நம்ம மேக்ஸிமம் கவர் பண்ணி போடுவோம். ஸோ இப்போ எடுத்துகிட்டு வந்தது ஒரு சுவாரஸ்யமான விஷயம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம். எந்த நியூஸ் சேனல்லையும் எதுலையும் பெருசாக இதை கவரேஜ் பண்ணலை, நீங்கள் பார்த்துருக்கவும் மாட்டீங்க. அதனால தான் நான் சொன்னது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டு. நாகை மாவட்டம் நாகப்பட்டினம் சுகுமாரண்ணா, அவர் தான் அங்கே மாவட்ட தலைவர். ஸோ நமக்கு தெரிஞ்சவர் தான். இப்போ ரீசெண்டாக அவர்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு 4 days 5 days முன்னாடி 2-3 வீடியோ கிளிப்பிங் சோஷியல் மீடியா, அதாவது ஃபேஸ்புக்கில் கூட பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு இணைப்பு விழா தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா இணைப்பு விழா நடந்திருக்குன்ட்டு. ஸோ ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா அது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கே, நம்ம கண்ணுக்கு படவே இல்லையேன்னு சொல்லி அதை பற்றி உள்ளே நுழைஞ்சி என்னன்றது பார்த்தேன். பார்க்கும்போது ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட அந்த மண்டபம் ஃபுல்லாகவே ஆளுங்க. அங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்கேவை சேர்ந்த முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்துருக்காங்க, ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சின்னு சொல்லலாம். இது ஏன் எக்ஸ்க்ளூசிவ்னு சொல்கிறேன்னா, எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ரிசல்ட்டை பார்த்துட்டு எந்த கட்சி ஜெயிச்சிச்சு, இங்கேருந்து வெளியே வரலாமா வேணாவா, இந்த மாதிரி நிறைய பேர் முடிவு பண்ணிட்டு வந்து சேர்ற கூட்டம் தனியாக இருக்கும். ஆனால் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே அதுவும் யோசிச்சு பாருங்கள், ஆளுங்கட்சி, இப்போ அரசியல் பண்ணுற ஆளுங்கட்சி, அவங்க டீம்லேருந்து முக்கியமான போஸ்டிங்கில் இருக்கிற எல்லாருமே வந்து டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி சுகுமார் அண்ணா கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன். அண்ணா என்னென்ன நடந்தது, இதோட டீட்டெயிலான விவரங்கள் சொல்லுங்கன்னும் போது அவர் ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணாங்க. கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வித் பர்மிஷனோட பர்மிஷன் வாங்கி 22 இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தெருமுனை கூட்டம் போட்டிருக்காரு. ஸோ கிராமம் கிராமமாக போய் நம்ம தமிழகத்தை வெற்றி கழகத்தை பற்றியும் நம்ம திட்டங்களை பற்றியும் தளபதி சொல்கிற விஷயங்களை பற்றியும் நம்ம பொதுச் செயலாளர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் கொண்டு போய் சேர்த்துருக்காரு. ஸோ அவர் சொல்கிறது வியப்பாக இருந்தது. கிட்டத்தட்ட 800-1000 பேருக்கு இருக்கிற அந்த கிராமம். ஸோ அவங்க மீட்டிங் போடும்போது அந்த கிராமத்தில் இருக்கிற மொத்த ஜனங்களும் அந்த மீட்டிங்கில் தான் இருந்தாங்களாம். எல்லா வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டாங்களாம். காரணம் ஒரே காரணம், தளபதி விஜய் அண்ணன். ஸோ அவரோட பேனர் பார்த்தோன்னா எல்லாருமே வந்து அதை உட்காந்து இவங்க பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அவர் சொல்லும்போது அவர் சந்தோஷமாக சொன்னார், கிட்டத்தட்ட 22 இடத்துல போட்டேன் தம்பி, இந்த 22 இடத்துலயும் எங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டு, இந்த மாதிரி சப்போர்ட்டு எந்த அரசியல் கட்சிக்கும் அங்கே நாகை மாவட்டத்தில் நடந்தது இல்லைன்னு சொன்னார். ஸோ அதில் வயசானவங்க அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து என்ன ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் சொல்லலாம். என்ன சொன்னார்னா, ஒரு வயசான ஒரு பாட்டி வந்து அவர்கிட்ட பேசினாங்களாம். நான் வந்து எம்ஜிஆர் சாரோட ரசிகராக இருந்தேன், ரொம்ப வருஷமாக அவரோட ரசிகராக தான் இருந்தேன். நான் இப்போது இந்த ஜெனரேஷனில் விஜய் தம்பி பண்ணுற விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் பண்ணுற நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு பிடிச்சிருக்கு. அவரோட படங்களும் நான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அவர் வந்தால் எம்ஜிஆர் வந்த மாதிரி சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டியம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை என்கிட்ட அவர் ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணார். தம்பி வேறு மாவட்டத்துலலாம் எப்படின்னு எனக்கு தெரியல, நான் நாகை மாவட்டம், நான் இருக்கிற மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் தான், தளபதி விஜய் அண்ணன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொன்னார். ஸோ அப்போ நான் கேட்டேன், இந்த மாதிரி இணைப்பு விழான்னும் போது நிறைய பேர் வந்தாங்க, அது எப்படி இருந்தது, ஹாப்பியாக நீங்கள் அது ப்ராசஸ் எப்படி இருந்தது கேட்கும்போது டபுள் ஹாப்பின்னாரு. எல்லாருமே முக்கியமான போஸ்டிங் தம்பி, வெறும் டிஎம்கே மட்டும் கிடையாது, இதில் வேற கட்சியிலேருந்தும் நிறைய இடத்துலேருந்து அவருக்கு என்கொயரிஸ் வந்துட்டு இருக்கு. டெய்லி ஃபோன் கால் வருது, நான் மீட் பண்ணவங்கள உங்கள் கட்சியில் இணையணும், ஜாயின் பண்ணணும்னு சொல்லி ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ அவர் எதுக்கு வெயிட் பண்ணுறாருன்னா, எலெக்ஷன் அப்போ எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது, ஸோ இது வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இனிமேல் பண்ணுறதா ப்ராப்பராக பண்ணணுன்றனால இதை முடிச்சுட்டு ஒரு பிரம்மாண்டமான விழா வச்சிருக்காராம். கிட்டத்தட்ட நிறைய லேடிஸ் மகளிர் பார்த்தீங்கன்னா 1000 பேருக்கு மேலே வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ எல்லாருமே இந்த ரிசல்ட் முடிஞ்ச அப்புறம் தான் பயங்கரமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த விஷயம்லாம் பேசும்போது அவரோட சந்தோஷம் எனக்கு புரிஞ்சுது. ஆனால் அவர் சொல்கிறாரு, வேற எந்த மாவட்டத்தில் எப்படின்னு எனக்கு தெரியாது, ஏன்னா எங்கள் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தளபதி தான் சொல்லும்போது அது கண்டிப்பாக இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன். அவர் அனுப்பிச்ச வீடியோஸ் எல்லாமே நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ யோசிச்சு பாருங்கள். நான் ஒன்று மட்டும் தான் சொல்கிறேன், எப்போவுமே இப்போ ரெண்டு குதிரை ஓடுதுன்னா எந்த குதிரை ஜெயிக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த குதிரை பின்னாடி நம்ம போவோம். ஆனால் இங்கே யோசிச்சு பாருங்கள், இப்போது எலெக்ஷன்லாம் முடிஞ்சிச்சு, எந்த குதிரை ஜெயிக்க போகுதுன்னே தெரியாது. நிறைய பேச்சுக்கள் போகுது, அவங்களுக்கு 30%, இவங்களுக்கு 70% அப்படி இப்படின்னு எல்லாருமே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிற இந்த டைமில் ரிசல்ட்டுக்கு முன்னாடியே நம்ம குதிரை தான் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி ஒரு டீமே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாங்கன்னா அதுலேயே நம்மளோட சக்ஸஸ், நம்மளோட கிராஃப் எங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இனிமே எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது? கண்டிப்பாக அறிவிப்பெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதுக்கு தான் நானும் விரைவில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணுற விஷயம். ஆனால் தளபதி விஜய்னா அரசியல் கட்சி ஆரம்பித்து எனக்கு தெரிஞ்சு முதல் மேடை ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணுறாரு, ஒரு கட்சி தலைவராக மீட் பண்ண போகிறாரு. சும்மாவே அவர் நல்லா பயங்கரமாக பேசுவார். ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது ஒரு கட்சி தலைவராக இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தோழர்கள் முன்னாடி எப்படி பேச போகிறாங்க, கிட்டத்தட்ட 234 தொகுதியிலேருந்தும் ஃபஸ்ட்டு 3 மதிப்பெண் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸை மீட் பண்ணுறாரு, ப்ளஸ் 2லேயும் 10த்லேயும். ஸோ அவங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல போகிறாரு, இந்த ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுதுன்றதெல்லாம் கண்டிப்பாக பேசுவார். ஸோ அதுக்கு நான் பயங்கர ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? ஏன்னா எனக்கு தெரியும் எல்லாருமே நம்ம தளபதினாலே ஆடியோ லான்ச் ஸ்பீச்சுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 படம் தான். ஸோ கோட்டோட ஆடியோ லான்ச் வரப்போகுதுன்னு கேள்விப்பட்டேன். கோயம்புத்தூர் அது இதுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயம் மாநாடு. ஸோ அது எந்த ஊரில் நடத்த போகிறாங்க, அதுக்கு க்ரௌடு எப்படி இருக்க போகுது? எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இனிமேல் நடக்குமான்னு கேட்டால் அதுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஸோ அது தளபதி கண்டிப்பாக எப்படி இப்போ ட்ரைலர் ஆடியோ லான்ச்சு ஃபஸ்ட் லுக்கெல்லாம் வரும்போது எப்படி எல்லாத்தையும் பிரேக் பண்ணி நம்பர் 1ல் வந்து நிற்கிறாரோ அதே மாதிரி இதுலேயும் வந்து நிற்பாருன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த நேரத்தில் இதுக்காக உழைச்ச எல்லா தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். இன்னும் மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுங்கள். நம்ம சேனல் வழியாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழக வெற்றி கழகம் தோழர்கள் பண்ணுற எல்லா நல்ல விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வரும். இன்னும் நிறைய Thalapathy updates back to back நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ஆனா நீங்க வந்திருக்க இளைஞர்கள் அனைவருமே நீங்கள் மட்டும் செயல்பட்டால் போதாது. இருக்கக்கூடிய உங்களுடைய அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கிட்டையுமே நீங்க பேசுங்க. வாய் விட்டு பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. ஏன்னா எல்லா கட்சியிலையும் குமுறல் நிறைய இருக்கு, வெளியில சொல்ல முடியாது இருக்கும். காரணம் என்னன்னா, இருக்கிறவங்க பெரியவங்க, வயசுக்கு மூத்தவங்க, அவங்கள்ட்ட எதிர்த்து பேசக்கூடாதுங்கிற காரணம் காரியம் நிறைய இருக்கும். அது உங்களுக்கும் தெரியும். தயவு